எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கடக ராசி ரொம்ப அருமையான ராசி. ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் இந்த கடக ராசிக்காரர் மட்டும் முன்னுக்கே வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது. இந்த கடகராசியோட அதிபதி பார்த்திங்களா சந்திரன் அப்படிங்கிறதுனால கடகராசிக்காரர் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் மென்மையான குணம் படைத்தவர்களாகவும் அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, மேலுமே இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான இந்த டைமில் பரிகாரங்கள், மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கடகராசி நேயர்களோட குணங்களை பார்ப்போங்க. இந்த கடகராசிக்காரரோட நல்ல பண்புகள் நிறைய இருக்குது. தெய்வ பக்தி, பெரியவங்கள் மீது மரியாதை, குழந்தைங்கள் மீது அதிக அன்பு, சமூகத்தின் மீதான ஒரு பயம், இது எல்லாமே இவங்ககிட்ட நிறைந்திருக்கும். மேலுமே இந்த கடகராசிக்காரர் பெரிய தியாகிகள்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்நியருக்காக கூட தியாகம் செய்வாங்க. இவங்க ரொம்ப பாசக்காரர்கள். பாசத்துக்கும் பழக்கத்திற்கும் உயிரை கூட கொடுப்பாங்க. மேலுமே குரலை உயர்த்தி பேசக்கூட மாட்டாங்க. ஆனால் தன்னோட கருத்தை உறுதியாக சொல்வாங்க. இந்த கடகராசிக்காரர் திடீரென கோபித்து கொண்டு பல நாட்கள், பல மாதங்கள், ஆண்டுகள் கூட பேசாமல் இருப்பாங்களாம். இவங்களுடைய கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுவாங்களே தவிர அடித்தடியில் காட்ட தெரியாது. மேலுமே எதிர்பாராத சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட இவங்க ரொம்பவும் சென்சிட்டிவாக இருந்து கோபித்து கொள்வாங்களாம். ஆனால் இவங்களோட பழகுவது ரொம்ப சிரமமான காரியம். பலருக்குமே இவங்களை புரிந்து கொள்ள முடியாது. 12 ராசிகள்லையுமே அதிக அளவுக்கு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவங்க இந்த கடகராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே சட்டென்று யார்ட்டையுமே ஒட்டி கொள்வாங்க. அவங்க உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிப்பாங்க இந்த கடகராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்காரர் சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட தயங்குவாங்க. படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட இவங்களுக்கு சிரிப்பு சத்தத்தை கேட்க முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். மேலுமே இவங்க எதையுமே சவாலாக எடுத்து வாழ்வாங்க. வாழ்க்கையோட சிக்கலான காலகட்டத்தில் கூட இந்த கடகராசிக்காரர் பெண்களாக இருந்தாலும் சரிங்க, ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, உறுதியான முடிவெடுத்ததுக்கு அப்புறம் பொறுமையாக திறமையாக செயல்படுவாங்க. அப்போது தான் இவங்களுக்குள்ளே இருக்கும் மன உறுதியும் திட்டமிட செயல்பாடும் வெளிப்படுங்க. பொருந்தும் ராசிகள் அப்படின்னு பார்த்தோமா சந்திர ராசிக்காரர்களான இவருக்கு குருவின் ராசிக்காரர்களான தனுசு மற்றும் மீனம் பழகுவதற்கு, திருமணம் செய்வதற்கும் நட்பு கொண்டாடுவதற்கும் இணக்கமான ராசிகள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே குருவின் ராசியும் சந்திரனோட ராசியும் இணைந்து செல்லும் போது அவங்களுக்கு குரு சந்திர யோகமானது ஏற்படுங்க.
மேலுமே ஒரு குடும்பத்தில் கடகராசிக்காரர் மூத்தவராக இருந்தாங்க அப்படின்னா தன்னோட இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செஞ்சு வைத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க தன்னோட குடும்ப கடமைகளை முடித்து விட்டு தான் தான் திருமணம் செஞ்சு கொள்வாங்க. மேலுமே இந்த ஆணாக இருந்தாலும் சரிங்க, இந்த கடகராசிக்காரர் பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, பெரும்பாலுமே கடகராசிக்காரர்கள் வீட்டிற்குள்ளே பாதுகாப்பாக இருப்பதே விரும்புவாங்க. தன் வீடு, தன் கடை, தன் தொழிற்சாலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டுமே இவங்க செய்ய விரும்புவாங்க. மேலுமே நிறைய கற்பனை வளமுடைய விவரங்களில் சில பேர் எழுத்தாளராகவும் கவிஞராகவும் இருப்பாங்க. மேலுமே வெளிச்சத்துக்கு வராத வீட்டில் பூச்சிகளாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க அன்பு, பொருள், ஆசை, காதல் எதுவாக இருந்தாலுமே பிறருக்கு கொடுத்து அவங்க முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதையே தங்களோட வாழ்வோட குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, வாங்க விரிவாக பார்க்கலாம். கடகராசியோட வாழ்க்கை ரகசியம் அப்படிங்கிறது அவங்களோட தீவிரமான உணர்ச்சி, குடும்ப பிணைப்பு, கற்பனை திறன் மற்றும் கலை ஆர்வம், இது எல்லாத்துலேயுமே இருக்குது. இவங்க உணர்ச்சி வசப்பூர்வமாக இருந்தால் கூட பொறுப்போடு இருப்பாங்க. நினைத்ததை அடைவதற்கு கடினமாக உழைத்து வெற்றி பெறுவாங்க. குடும்பம் மற்றும் அன்பிற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இந்த ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே வாழ்க்கையை ரசித்து வாழ நினைப்பாங்க. நீர்வழி பகுதிகளை ரொம்ப விரும்புவாங்க. மேலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர் எத்தனை தடைகள் வந்தாலுமே இலக்கை அடையும் வரைக்குமே சோர்ந்து போக மாட்டாங்க. வெற்றிகரமாக திறமையாக செயல்பட்டு வெற்றி பெற வரைக்குமே ரொம்ப தீவிரமாக செயல்படுவாங்க. தங்களோட நல்ல குணத்தாலும் ஒழுக்கத்தாலுமே மற்றவங்களோட மனதை வெல்லக்கூடியவங்க இந்த கடகராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலை பார்த்திங்களா திருப்திகரமாக இருக்கும். ஆனால் கூட நீங்கள் எதிர்பாராத செலவுகளும் இந்த டைமில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே குழந்தைங்க வகையில் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். சில பேர்த்துக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதித்தாலும் உடனே சரியாகிவிடும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அனுசரித்து செல்வதும் நல்லது. தந்தையின் மூலம் பண வரவுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கே இந்த டைமில் காணப்படும். வேறு வேலைக்கு செல்ல இருக்கிறவங்களுக்கு அதற்கான முயற்சிகளில் இந்த டைமில் ஈடுபடலாம். மேலுமே நல்ல வேலை கிடைக்கக்கூடும் ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். பணியிடத்தில் சில மாற்றங்கள் இந்த டைமில் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு விற்பனையும் அதனால் லாபம் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும். மேலுமே பங்குதாரர்கள் உங்களோட முயற்சிகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு அமைய போகுது. மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைகளால் உறவினர்களிடையே உங்களோட கௌரவமானது இந்த டைமில் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சந்திராஷ்டமா 27 காலை முதல் 28, 29 மாலை வரைக்குமே உங்களுக்கு இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையிலும் சரிங்க, நடத்தையிலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் நரசிம்ம பெருமாள் வழிபாடு செய்யுங்க. தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாடி நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே புதிய நம்பிக்கை பிறக்கும் வாரமாக உங்களுக்கு அமைய போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அனுகூலமற்ற காரியங்களை கூட சுமூகமாக முடித்து காட்டுவீங்க. மேலுமே புது தெம்பும் உற்சாகமும் இந்த டைமில் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே மன உளைச்சலை தந்து பணியிலிருந்து விடுபட்டு புதிய நல்ல பணியில் சேருவீங்க. மேலுமே கொடுக்கல் வாங்கல்ல நீண்ட நாளாகவே இருந்து வந்த சிரமங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீடு, வாகன வசதிகள் எல்லாமே மேம்படும். அரசு ஊழியர்கள் தடைப்பட்ட பதவி உயர்விற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு காலமே சொல்லலாம். மேலுமே வழக்குகள், பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. மாமன் மைத்துனன் வழி மனக்கசப்புகள் அனைத்துமே மாற ஆரம்பிக்கும். சுபமங்கள காரியங்கள் இல்லத்தில் நடைபெற ஆரம்பிக்கும். வீண் விரயங்கள் மட்டுமே இந்த டைமில் குறைய ஆரம்பிக்கும். மேலுமே வைத்திய செலவுமே இந்த டைமில் குறையும். குழந்தைகளோட எதிர்காலம் குறித்த திட்டங்கள் எல்லாம் வெற்றியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலுமே வரவை விட செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்கிறதுனால பொருளாதார சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். மேலுமே சிவ வழிபாடு செஞ்சாலே உங்களோட வாழ்க்கையில் பல நிம்மதிகள் ஏற்படும் ஒரு வாரமாக உங்களுக்கு அமைய போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பைரவரை வழிபட சங்கடங்கள் எல்லாமே கடகராசி நேயர்களுக்கு விலக போகுதுங்க. மேலுமே நாளைக்கு பார்த்தீங்களா அஷ்டமி, இந்த நாளில் நீங்கள் பைரவர் வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் பெற போகிறீங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு வக்ரம் அடைந்திருக்கிறதுனால உங்களோட வேலைகளில் நிதானம் தேவை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே. மேலுமே பண விவகாரத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி உங்களோட வேலையை எதையுமே ஒப்படைக்க வேணாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே வியாழக்கிழமைகளில் நீங்கள் விழிப்போடு செயல்படுவது ரொம்ப நல்லது. அடுத்ததை பார்த்தோமா பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் நெருக்கடியை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தருவார். மேலுமே எதிர்பாராத சங்கடங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். வருமானமே இழுபறியாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். வாகனத்தால் செலவுகள் ஏற்படும். மேலுமே பெரிய மனிதர்களால் கிடைத்து வந்த லாபத்தில் தடைகள் இந்த டைமில் ஏற்படும். அனைத்திலையுமே இந்த டைமில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரொம்ப எச்சரிக்கையும் இந்த டைமில் அவசியம். அடுத்ததாக பார்த்தோமா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திட்டமிட்டு செயல்பட வைப்பாருங்க. மேலுமே வேலைகளை வெற்றியாக்குவார். ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தமே கிடைக்க ஆரம்பிக்கும். வீடு, இடம், வாகனம் இது எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். சந்திராசிரமம் 27/11/2025 இன்று காலை 10:50 முதல் மணி 29/11/2025 மாலை 4:15 மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த டைமில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான் அப்படிங்கிற இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதுலேயுமே விட்டு கொடுத்து போங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு யோகமாக அமைய நாங்களுமே கூட இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன கடகராசி நேயர்களே, இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே தனிப்பட்ட ஜாதகத்தை கூட நீங்கள் ஃபோன் மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.